மதுரை திருமால் கிராமத்தில் குவாரிக்கான உரிமத்தை ரத்து செய்ய கோரி ஒன்பதாவது நாளாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். நாகேந்திரன், கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட இந்த திருமால் கிராமத்தில் கடந்த ஒன்பது நாட்களாக இந்த பகுதிகளைச் சேர்ந்த சுமார் நான்குக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று தங்களது போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த நிலைக்கு அந்த கிராம மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் அந்த இரண்டு ஏற்கனவே ஒரு கல்குவாரி செயல்பட்டு வரும் நிலையில் மேலும் இரண்டாவதாக ஒரு கல்குவாரிக்கான அனுமத்தை அனுமதியை வந்து இந்த மதுரை மாவட்ட நிர்வாகம் அளித்திருக்கிறது. இதன் காரணமாக தங்கள் பகுதியில் விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும் எனவும் அதே போன்று சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர்மட்டம் அதல பாதளத்திற்கு சென்றுவிட்டது. இதனால் எங்களது எதிர்கால சந்ததிக்கான இந்த பகுதி வந்து முழுவதுமாக அழிக்கப்பட்டுவிடும் என்பதை வந்து அந்த அச்சத்தின் காரணமாக இவர்கள் வந்து இந்த தொடர்ந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த சூழலை பார்த்து வருகிறோம். குறிப்பாக நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி என்னவென்று பார்த்தோம் என்றால், நேற்று மதுரை அந்த திருமங்கலம் கோட்டாட்சியர் தலைமையில் அந்த சமாதான பீஸ் கமிட்டி என்பது நடைபெற்றது. அதில் வந்து அந்த கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற அந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து இந்த கிராம மக்களின் கோரிக்கைக்கான உரிய தீர்வு ஏற்படாததன் காரணமாக இந்த மக்கள் வந்து அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததன் காரணமாக அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவர்களது இந்த இந்திய குடியுரிமைக்கான அந்த ஆதார் அடையாள அட்டை, அதே போன்று ஓட்டர் ஐடி, அதே போன்று குடும்ப அட்டை, ரேஷன் அட்டை அட்டை உள்ளிட்ட இவர்களுக்கான அந்த அடையாளங்களாக பார்க்கப்படும் அரசின் அனைத்து அந்த அடையாள அட்டை அந்த ஆவணங்களை வந்து அரசிடம் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்த பகுதியைச் சேர்ந்த கணியன் என்பவர் நம்மிடம் இருக்கிறார், அவருமே கேட்கலாம். இப்போ இந்த மக்கள் வந்து தொடர்ந்து ஒன்பது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இப்போ மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தீங்க. நேற்று திருமங்கலம் அந்த ஆர்டிஓ தலைமையிலையும் நேற்று அந்த சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இப்போ அடுத்த கட்ட போராட்டத்துக்கு போயிருக்கீங்க, என்ன காரணம்? இப்போ அரசுல இருந்து என்ன சொல்றாங்க உங்கள்கிட்ட?
கடந்த ஒரு வருடமாக நாங்கள் பலகட்ட அறவழி போராட்டம் வந்து நடத்தினோம். எங்களுக்கு அறவழி போராட்டத்தை தவிர வேறு எந்த போராட்டமும் தெரியாது. இறுதி கட்டமாக நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு ஒன்பது நாளாக தொடர்ச்சி போராட்டம் நடத்தினதனுடைய விளைவில் ஆர்டிஓ தலைமையில் வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு அவங்கக்கிட்ட நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இங்கேருந்து ஒரு பதினஞ்சு பேர் கொண்டு நம்ம போய் பேசியிருந்தோம். அங்கே பேசுனதில் எந்த விதமான சட்ட விதிமீறல்களையும் அவங்க கடைபிடிக்கல. நாம் சொல்கிறதையும் கேட்டுக்கிறதுக்கு வந்துட்டு தயாராக இல்லை. எத்தனையோ நம்ம மக்கள் எதிர்ப்பு இருக்குன்றதை நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணோம். எல்லா மக்களும் பதிவு பண்ணாங்க. அவங்க அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா இனிமேலும் நம்ம அறவழி போராட்டம் வந்துட்டு பண்ண முடியாது. நம்மளை பாதுகாக்க வேண்டிய அரசே எங்களை கை விட்டுட்டதுனால இனி வந்துட்டு இந்த மக்களாகிய நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா எங்களுடைய குடியுரிமை, ஓட்டுரிமை எல்லாத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் எங்கள் பாட்டில் வேறு ஏதோ அகதி, ஏன்னா இந்த கிரா இந்த கல்குவாரி வந்துச்சுன்னா நாங்கள் அகதிகளாக தான் போக வேண்டிய நிலைமை இருக்குது.
அது நடந்து வந்தது நடந்ததுக்கப்புறம் நடக்கிறதுக்கு நாங்கள் இப்போதையே அகதிகள் ஆகிடுறோமே. அதனால தான் நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறவழி போராட்டத்தை வந்து நம்ம கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்துட்டு எட்டு நாள் ஒம்பது நாளாக வந்துட்டு எல்லாம் கூலி வேலைக்கு கூட போகாமல் உட்காந்து தொடர்ச்சியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ஆகிய மக்களுக்கு நாளைக்குனாச்சும் அவங்க செவி சாய்த்து இதை வந்துட்டு ஒரு வழிக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா எங்களுக்கு அகதிகள் ஆகிறத தவிர வேறு வழி இல்லைங்க. அதுக்கு அரசு தான் நாளைக்கு பதில் சொல்லணும். நாளைக்கு வந்துட்டு ஒரு அறநூறு குடும்பம் வந்துட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு இங்கேருந்து எல்லாம் போகலான்னு ஊர் மக்கள் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
என்ன பண்ண போறீங்க?
சந்தித்து எங்களுடைய எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு எங்களை கை விட்டதுக்கு அப்புறமா இந்த அரசு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால நாங்கள் எங்களுடைய ஓட்டு உரிமை, குடியுரிமை அத்தனையும் கொடுத்துட்டு எங்களை நாங்களே அகதிகள் ஆக்க போகிறோம்.
கண்டிப்பாக இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு விவசாயி நம்மிடம் இருக்கிறாரு. இப்போ இந்த கல்குவாரி வர்ற வந்திருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு குவாரி செயல்பட்டு இருக்கு, உங்களோட எதிர்ப்புகளை மீறி இப்போ மீண்டும் இரண்டாவது கல்குவாரிக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் நீங்கள் சந்திக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது ஒன்பது நாளாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். கள்ளிக்குடி தாலுகா கள்ளிக்குடி தாலுகாவிலே திருமால் கிராமம் என்ற பெரிய கிராமம். இந்த கிராமத்தில் வந்து மூன்று கம்மாய்கள் உள்ளது. அதாவது சதுரகிரி மலையிலிருந்து மழை பெஞ்ச உடனே அந்த குராயூர் கம்மாய்க்கு தண்ணி வரும். அந்த கிராமத்திலிருந்து எட்டு கம்மாய் எட்டு ஊர்களுக்கு அந்த தண்ணி பாசனம் போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க கல்லுக்குவாரி தோண்டனால ஆழமாக உள்ளே போயிடுச்சு. இப்போ கிணத்து நீர் வந்து அங்கே விவசாயி வந்து பத்து கசம், பதினோரு கசம், பன்னெண்டு கசம், அதாவது பத்து கசம் ஒரு முப்பது அடி தான் நாங்கள் தோண்டி எங்களை விவசாயம் பார்க்க முடியும். இப்போ அந்த தண்ணி எடுத்து நாங்கள் குளிக்கும் போது மேலும் பிசு பிசுன்னுது. அப்போ அதனால ஒரு குடும்பத்துக்கு காலையில் ஒரு குடி தண்ணி தண்ணி வாங்கணும்டா ஒரு குடத்தில் பத்து ரூபா கேட்குறேன். அது சாப்பாடாக்கணும், குழம்பு எல்லாம் வைக்கும்போது ஐம்பது ரூபா ஆகுது. மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாங்கள் அன்றாட கூலி வேலைக்கு போய்தான் ஆகணும். இப்போ எட்டு கிராமங்களும், அதாவது திருமால் கிராமத்தில் எண்ணூறு ரேஷன் கார்டு இருக்குது. எண்ணூறு ரேஷன் கார்டில் ஒரு தலைக்கு அஞ்சு ரூபா வச்சு பார்த்தாலும் ஒரு மூவாயிரம் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பத்துங்கன்னா ப பக்கத்து ஊரில் வந்து எட்டு கிராமம் இருக்குது. இந்த எட்டு கிராமத்தில் ரேஷன் கார்டு எவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும். இதெல்லாம் வந்து தமிழகத்தை தலைகுட விடமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்க அரசு இந்த திருமால் கிராமத்தை தலைகுந்து வைத்திருக்கிறது. எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எந்த பாதுகாப்பும் கிடையாது. மக்களை வந்து கலைக்கத்தான் வந்து அதிகாரி வர்றாரு ஒழிய எங்களுக்கு என்ன தீர்வு என்று கிடைக்க மாட்டேது. அதனால வந்து த தமிழகத்தை தலைவிட விடமாட்டேன் சொல்ற அரசு த திருமால் கிராமத்தை நிமு நிமித்து வைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக இதே பகுதியில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி அவங்க நம்ம இருக்காங்க, அவங்களே கேட்கலாம். இப்போ நீங்கள் தொடர்ந்து இந்த ஒன்பது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இந்த குவாரினால என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் ஒரு பெண்மணியாக சந்திக்கிறீங்க? விவசாயம் மட்டும்தான் இங்கே பிரதான தொழிலாக இருக்கா? வேறு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், நாங்கள் விவசாயம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாய செல்வாக்கு அதிகமாக இருக்கும். நாங்கள் வந்து வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு விவசாயக்காரங்களுக்கு வந்து நாங்கள் கூலி வேலை தான் பார்க்குறோம். விவசாயக்காரங்களுக்கு வந்து வேலைக்கு போவோம். ஆனால் காலையில் எட்டு மணிக்கு போனால் அந்த மாதிரி குழந்தை குட்டியெல்லாம் பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயமே கிடையாது. அதனால நாங்கள் வெளியில தான் போகிறோம் வேலைக்கு. காலையில் ஏழு மணிக்கு போனால் நைட்டு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வர முடியும். அதனால எங்களுக்கு விவசாயமே இல்லை. இந்த நிறைய பாதிப்பு அதிகமாக வருது. குழந்தைங்களையும் அங்கே போய் நாங்கள் வேலைக்கு வேலைக்கு போன இடத்துல ஸ்கூலில் பிள்ளைங்களை விட்டுட்டு வந்துட்டோமே, நிறைய நிறைய லாரியெல்லாம் ரோட்டில் போகுது. அதனால நாங்கள் ஸ்கூலில் வேறு இப்படி விட்டுட்டு வந்துட்டோமே, பிள்ளைங்க பால்வாடி பிள்ளைங்கள்லாம் ரோட்டில் போகுமே வருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். அங்கேயும் போய் நாங்கள் வேலை பார்க்க முடியல. அதனால எங்களுக்கு விவசாயமே ரொம்ப பாதிக்கப்படுது.
தண்ணி வேறு அதிகமாக கிடைக்காது எங்கள் ஊரில் வந்து. அதனால நாங்கள் எந்த ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் எங்களுக்கு வந்து, அதான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக ஒன்பது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த பகுதிக்கு வந்து சில சமூக ஆர்வலர்களும் இந்த கிராம மக்களோட சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். இப்போ கிராம மக்கள் இந்த கல்குவாரி எங்கள் பகுதிக்கு வேணாம்ன்றதை ஏற்கனவே கருத்து கேட்பு கூட்டம், கிராம சபை கூட்டங்களில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருந்து இப்போ இந்த மாவட்ட நிர்வாகம் அந்த அனுமதி கொடுத்து இந்த பகுதியில் குவாரி செயல்படுறதுனால இந்த பகுதி மக்கள் வந்து பல்வேறு பாதிப்புகளை சந்திக்கிறதாக சொல்கிறாங்க. அது குறித்து கொஞ்சம் நீங்களும் சொல்லுங்கள்.
அதாவது இந்த பகுதி மக்கள்கிட்ட கருத்து கேட்பு நடத்தின பொழுதே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே எங்களுடைய ஆடு மாடு மேய்ச்சல் தொழில், விவசாயம் எல்லாம் பாதிக்கும்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அதை கேட்டுட்டு போன அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதே நேரத்தில் கிராம சபை கூட்டத்திலையும் எங்களுக்கு குவாரி தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும் போட்டாங்க. உண்மையிலேயே கிராம சபை தீர்மானம் என்பது ஒரு நீதிமன்ற உத்தரவுக்கு ஈடானது. அதையெல்லாம் இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் யாருமே மதிக்காமல் இந்த கிராமத்தை வறட்சிக்கு கொண்டு செல்லவும் ஆடு மாடு மேய்ச்சல் தொழிலை அழிக்கும் நோக்கத்தோடு இன்றைக்கு புதிதாக கல்குவாரியை திறந்துள்ளார்கள். அதை கண்டிக்கும் விதமாக, அந்த ரத்து செய்யும் விதமாக இன்றைக்கு இந்த பொதுமக்கள், இங்கே இருக்கக்கூடிய கிராம விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து ஒன்பதாவது நாளாக தொடர் போராட்டத்தில் காத்து கொண்டு காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தங்களுடைய குடியுரிமை, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் இங்கு வந்த பிறகு எங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா, சமூக ஆர்வலர்கள்ன்ற முறையில் பல்வேறு பொதுமக்கள்கிட்ட நாங்கள் பேசின பொழுது இந்த குவாரி உரிமம் என்பது ஆளுங்கட்சியை சேர்ந்த, இன்னும் சொல்லப்போனால் வடக்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ தளபதி அவர்களுடைய மகன் பேரில் தான் இந்த குவாரி இயங்குவதாக நாங்கள் தான் இப்பொழுது தான் அறிந்தோம். ஆகையால் ஆளுங்கட்சியாக இருந்தால் எங்கே வேணாலும் எது வேணாலும் செய்து கொள்ளலாம், யாருடைய வாழ்வாதாரத்தையும் சீரழிக்கலாம் அப்படின்றது இதை தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியுது. ஆகையால் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழக அரசு உடனடியாக இந்த பொதுமக்களினுடைய இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக இந்த உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்ற பட்சத்தில் இந்த பொதுமக்கள் எடுக்கக்கூடிய பல்வேறு போராட்டத்திலும் எங்களை போன்ற பல்வேறு சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்போம். உடனடியாக தமிழக அரசு இவர்களுடைய இந்த கருணையான கோரிக்கையை ஏற்று உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக அபிராமி, இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வரக்கூடியவர்கள் கூறினதை நாமளே வந்து கேட்டுக்கிறோம். கடந்த ஒன்பது நாட்களாக தங்களது அந்த வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், ஆனால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தும் அதே போன்று ஆர்டிஓ தலைமையிலான அந்த பீஸ் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்றும் கூட எங்களுக்கு தீர்வு ஏற்படவில்லை எனவும், இதனால் வந்து தங்களது அந்த குடியுரிமை உள்ளிட்ட அந்த அரசின் ஆவணங்களை வந்து அரசிடமே ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இனியாவதும் மதுரை மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசும் தங்களது கோரிக்கைக்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்த அரசும் மற்றும் மாவட்ட நிர்வாகம் முன் முன்வர வேண்டும் எனவே இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அபிராமி.
கள நிலவரங்கள் குறித்த முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.